ஜீ தமிழ் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அம்பேத்கர் சார்ந்த சிந்தனையோடு இருக்கும்போது அந்த விருது வாங்குறது எந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது?
தமிழ்நாடு அரசின் சார்பில் அண்ணல் அம்பேத்கர் பெயரிலான இந்த விருதுக்கு நான் தெரிவு செய்யப்பட்டிருப்பது என்பது இது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய ஒப்பற்ற தியாகத்துக்கும் கிடைத்த அங்கீகாரமாகவே கருதுகிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழருக்கு அண்ணல் அம்பேத்கர் பெயரிலான இந்த விருதை அளித்து சிறப்பித்தார்கள். அடுத்ததாக இப்போ எனக்கு இது அளிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் மாநில கட்சி என்கிற அங்கீகாரம் கிடைத்திருக்கிற இந்த தருணத்தில் இந்த விருது கிடைத்திருப்பது என்பது அரசியல் தளத்தில் எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு அங்கீகாரமாக, எங்களுடைய பணிகளுக்கு ஒரு ஊக்கமாக இது அமைந்திருக்கிறது. இதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ என்னதான் அம்பேத்கரை பற்றி நீங்கள் பேசினாலும் பண்ணாலும் இன்னும் அவர் வந்து சாதிய தலைவராகவே கட்டமைக்கக்கூடிய சூழல் இருக்குது. அதை சமூகத்தில் களையப்படுறதுக்கான அடுத்த கட்ட முயற்சி என்னவா நினைக்கிறீங்க உங்களோட முயற்சி?
இது அரசமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு. இன்றைக்கு இந்தியா ஒரு நாடாக எழுபத்தைந்து ஆண்டுகள் தொடர்ந்து நீடிக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமே அரசமைப்பு சட்டம்தான். அந்த அரசமைப்பு சட்டத்தை வடித்து தந்த மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவரை இன்றைக்கு சனாதன சக்திகள் இழிவுபடுத்துகிற ஒரு மிக மோசமான நிலையை பார்க்கிறோம். இந்த நிலையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உயர்த்தி பிடிப்பதும் அவருடைய கருத்துக்களை உயர்த்தி பிடிப்பதும் மிக மிக முக்கியம். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு திராவிடம் வேறு தமிழ் வேறு என்று சொல்லி இரண்டுக்கும் முரண்களை உருவாக்கி திராவிடத்தை தமிழுக்கு எதிரான பகை போல சித்தரிக்கிற ஒரு போக்கு நிலவுகிறது. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தன்னுடைய ஆழமான ஆய்வுகளின் அடிப்படையில் தமிழும் திராவிடமும் ஒன்றுதான், தமிழினுடைய இன்னொரு பெயர்தான் திராவிடம் என்று நிறுவியிருக்கிறார். இந்தியா முழுமைக்கும் தமிழ் பேசப்பட்ட மொழியாக இருந்தது. நாகர்கள்தான் தமிழை பேசிய மக்களாக இருந்தார்கள். அவர்கள் இந்தியா முழுவதும் ஆட்சி செய்தார்கள் என்று தன்னுடைய ஆய்வுகளின் மூலமாக நிறுவி இருக்கின்றார். அந்த ஆய்வு இன்றைக்கு மிகவும் பொருத்தப்பாடு உள்ளதாக இருக்கிறது. திராவிடமும் தமிழும் ஒன்றுதான் என்ற அவருடைய கருத்தை முன்வைத்து இன்றைக்கு அரசியல் களத்தில் செயல்படுகிற ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கிறது. எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கின்றார். எனவே இந்த நேரத்தில் அம்பேத்கர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கும் மிகவும் பொருத்தப்பாடு உள்ள ஒரு சிந்தனையாளராக இருக்கிறார் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
ஓகே, மிக்க நன்றி சார்.